அமெரிக்க போர் கப்பல்கள், சரக்கு கப்பல்களை குறிவைத்து தாக்கிய ஹவுதிகள்! ஏமன் மீதான தாக்குதலுக்கு கடும் பதிலடி. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏமன் நாட்டின் மீது அமெரிக்க, பிரிட்டன் கூட்டுப்படைகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்க ஆயில் கப்பல் மற்றும் போர் கப்பலை குறிவைத்து ஹவுதி படை சரமாரி தாக்குதல் நடத்தியது. இதுகுறித்து ஏமன் தொலைக்காட்சியில் அந்நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி பேசியுள்ளதாவது: அமெரிக்காவின் ஆயில் டேங்கரான டோம் தார் என்ற கப்பல் மீது ஏடன் வளைகுடா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ளோம். இதேபோல் செங்கடல் பகுதியில் ட்ரோன்கள் மூலம் அமெரிக்க போர் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினோம். இவை பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் ஏமன் மீது தாக்குதல் நடத்தும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கூட்டுப்படைகளுக்கு பதிலடி கொடுப்பதற்காகவும் நாங்கள் நடத்திய தாக்குதல்கள் ஆகும். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தாத வரை செங்கடலில் எங்கள் தாக்குதல்களும் ஓயாது. எங்கள் நாட்டையும் மக்களையும் காப்பதற்காக அமெரிக்கா, பிரிட்டன் கூட்டுப்படைகளுக்கு எதிராக அதி உயர் தாக்குதல்களை இனிவரும் காலங்களில் நடத்தப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விளக்கமளித்துள்ள அமெரிக்க, பிரிட்டன் படைகள் ஏமன் படைகளின் தாக்குதலில் தங்கள் தரப்பில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளன.